Hi friends, இப்போ வந்து mayonnaise பண்ணியிருக்கேன். இது வந்து KFC chicken, popcorn chicken, grilled chicken, இது எல்லாத்துக்குமே நீங்கள் வந்து சைட் டிஷ்ஷாக இதை வச்சுக்கலாம். இது எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். வாங்க வீடியோக்கு போவோம். வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ இந்த மயோனைஸ்க்கு வந்து இப்போ மிக்சி ஜார் எடுத்துப்போம். மிக்சி ஜார் எடுத்துக்கிட்டு இதில் வந்து 5 பூண்டு பல் வந்து சேர்த்துக்கிறேன். இதோட வந்து 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் சேர்த்துப்போம், மிளகு. இதை வந்து நல்லா ஃபஸ்ட்டு அடித்து விட்டுங்க. அல்லினா எல்லாத்தையும் ஒன்றாவும் சேர்ந்து அடிச்சுக்கலாம். இதுக்கு வந்து 1/2 டீஸ்பூன் அளவுக்கு கம்மியாக ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, இதோட 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துப்போம். இதோட வந்து இப்போ வந்து 2 முட்டை எடுத்து வச்சுருக்கேன். நான் தனித்தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு முட்டையும் இன்னொரு முட்டையும் சேர்த்துறேன் பாருங்கள், 2 முட்டை. இப்போ இதை வந்து நம்ம நல்லா வந்து மிக்சியில் வந்து விட்டு விட்டு அடிச்சுக்கணும். அதாவது ரொம்ப சூடு ஏறிடக்கூடாது. ஒரு 30 செகண்ட் அடிச்சுட்டு அதை நிப்பாட்டிங்க. அந்த மாதிரி நீங்கள் அடித்து எடுத்துக்கணும். இப்போ இதை நான் வந்து மிக்சியில் அடிச்சுக்கிறேன். அடிச்சுட்டு இப்போ வந்து ஓப்பன் பண்ணி பார்த்துப்போம். ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு இதுக்குள்ள வந்து நம்ம வந்து எண்ணெய் சேர்த்துக்கணும். அதாவது வாசனை இல்லாத எண்ணெய், கடலெண்ணெயோ நல்லெண்ணெயோ சேர்த்துக்கக்கூடாது. இப்போ பாருங்கள், நான் அடித்து வச்சேன்னா இந்த முட்டையெல்லாம் நல்லா கலந்துடுச்சு. இப்போ இதோட வந்து நம்ம வந்து ஆயில் சேர்த்துப்போம். அதாவது 2 கரண்டி குழிக்கரண்டியால் சேர்த்துக்கிறேன். நான் வந்து 250 ml வந்து ஆயில் எடுத்து வச்சுருக்கேன். அதாவது எஸ்விஎஸ் அல்லது கோல்டு வின்னர் ஆயில் இந்த மாதிரி எடுத்துங்க. வாசனை இருக்கக்கூடாத எண்ணெயை நம்ம எடுத்துக்கணும். இப்போ மறுபடியும் இந்த மிக்சி நல்லா விட்டு விட்டு அடிச்சிங்க. ஒரு 30 செகண்டு தான். ஃபஸ்ட்டு 1 2 3 அந்த மாதிரி அடிச்சுட்டு மறுபடியும் அதிலே திரும்ப வந்து அப்படியே வந்துடுங்க. இப்போ பாருங்கள், மறுபடியும் இதில் வந்து 2 குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் விட்டுப்போம். எண்ணெய் விட்டுட்டு மறுபடியும் அடிச்சுக்கிறேன். அடிச்சுட்டு நீங்கள் வந்து மிக்சி சூடாகிடுச்சுன்னா இந்த உங்களுக்கு வந்து பர்ஃபெக்டாக இருக்காது. ஏன்னா வந்து இதனுடைய இது வந்து மாறிடும், கொஞ்சம் லூஸ் ஆகிடும். அப்புறம் வந்து அது வேஸ்ட் ஆகிடும். அதனால் உங்களுக்கு இந்த mayonnaise வந்து கட்டியாக இருக்கணும். இப்போ அதனால தான் நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு விட்டு அடிச்சுக்கிறேன். கூலிங்காக இருக்கணும் இந்த மிக்சி ஜாரு. அப்போ தான் உங்களுக்கு வந்து அது நல்லாயிருக்கும். இப்போ 2 குழிக்கரண்டி எண்ணெய் விட்டு மறுபடியும் அடிச்சுட்டு பாருங்க. அடிச்சுட்டு காட்டுறவங்ககிட்ட இப்போ எடுத்து பார்க்கணும். முன்னாடியை விட இப்போ கொஞ்சம் கெட்டியாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் கெட்டியாக இருக்கணும். அதனால் நான் வந்து மறுபடியும் வந்து 2 குழிக்கரண்டி எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சேர்த்துக்கிட்டு அந்த மாதிரி நம்ம அடிச்சுப்போம். இங்கே பாருங்கள், இப்போ திரும்ப பார்க்குறேன், ஸ்பூனாலேயும் உங்கள்கிட்ட காட்டுறேன். இப்போ எப்படி இருக்கு பாருங்கள், நல்லா கெட்டியாக இருக்குது. இதுக்கு மேலே உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கெட்டியாக வேணும்னா மறுபடியும் வந்து நீங்கள் வந்து 2 குழிக்கரண்டியோ அல்லது 1 குழிக்கரண்டியோ அடித்து பார்த்துக்கிட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் அடிச்சுக்கலாம். இப்போ மறுபடியும் வந்து 2 கரண்டி நான் விட்டுருக்கேன். இன்னும் கொஞ்சம் கெட்டியாக இருக்கட்டும்னு. மொத்தம் நான் வந்து 250 ml எண்ணெய் எடுத்திருந்தேன்.
அது வந்து எனக்கு 50 எண்ணெய் வந்து மீந்திருக்கு. இப்போ பாருங்கள், முன்னாடியை விட நல்லா தெரியுது பாருங்கள், நல்லா கெட்டியாக இருக்குது. இப்போ வந்து மிக்சி ஜார்லேருந்து எடுத்து இதை வந்து நம்ம வந்து வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். இந்த அளவுக்கு இருந்தால் இங்கே போதும். இது KFC சிக்கனுக்கு வந்து நம்ம வந்து தொட்டுக்கிட்டு சாப்பிட்லாம், இது நல்லாயிருக்கும். அதேமாதிரி பாப்கார்ன் சிக்கன், கிரில்லி சிக்கன் எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். கடையில் வாங்கும் போகிறத விட நம்ம வந்து வீட்டிலேயே வந்து ஹைஜீனிக்காக செய்யலாம். இப்போ வந்து எண்ணெயும் வந்து எனக்கு வந்து 50 எண்ணெய் மீந்திருக்கு பாருங்கள். இப்போ 200 ml எனக்கு வந்து mayonnaise வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். இது பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நாங்கள் போடுற வீடியோலாம் அப்பப்போ உங்களுக்கு கிடைக்கும். Thank you friends.